டைப் ஒன் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இன்சுலின் ஊசி போட்டுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு முக்கியமான வகை மிக்சர்ஸ், அதாவது முன்பே கலக்கப்பட்ட இன்சுலின் வகைகள். இந்த மிக்சர்ஸ் இன்சுலின் முன்ன நம்ம பார்த்த மாதிரி உடனே வேலை செய்கிற இன்சுலின், இடைநிலையில் வேலை செய்கிற இன்சுலின், தொடர்ந்து வேலை செய்கிற இன்சுலின், தேவைப்படும் போது வேலை செய்கிற இன்சுலின், இந்த மாதிரி பல இன்சுலின்களுடைய ஒரு கலவையாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு உடனே வேலை செய்ய ஆரம்பித்து எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்ய அப்படின்ற ஒரு இன்சுலின் தேவைப்பட்டுச்சுன்னா இமீடியட்டாக யூஸ் பண்ணுற லிஸ்ப்ரோ வகை இன்சுலினும் என்பிஹெச் வகை இன்சுலினும் இருபது முப்பது ஐம்பது அப்படின்ற வகையில் தேவைப்படுற சதவீதத்தில் கலந்து கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒன் இன்சுலின் ரெக்குயர்மெண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த உடனடியாக தேவைப்படுற இன்சுலினை எழுபது சதவீதமும் என்பிஹெச்சை முப்பது சதவீதமும் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி கூட கொடுப்பாங்க. எழுபது சதவீதம் அதிக நேரம் வேலை செய்கிற இன்சுலின், முப்பது சதவீதம் உடனடியாக வேலை செய்கிற இன்சுலின், இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்லையும் மிக்சஸ் இருக்கும். இதில் இருக்கிற நன்மை என்ன அப்படின்னா ரெண்டு வேறு வேறு வகை ஊசி போடாமல் ஒரே ஊசியிலேயே இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான பர்சன்டேஜில் மிக்ஸ் பண்ணி போடுறது அப்படின்றது நமக்கு எளிதாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. டோசேஜ் அதிகமாக போனாலோ இல்லை டோசேஜ் குறைவாக போனாலோ ரெண்டுமே அது தன்மைக்கு ஏற்ற மாதிரி வேலை செஞ்சு நமக்கு சிக்கலை கொடுக்கும். சிக்கல்னா என்ன சிக்கல்? ரொம்ப லோ சுகர் கொண்டு போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி டோசேஜை மாற்றணும் இல்லை ஆல்ட்ரு பண்ணணும்னு நம்ம நினைக்கும் பொழுது கட்டாயமாக மருத்துவருடைய ஆலோசனை பேரில் தான் நம்ம பண்ணணும். இல்லைன்னா நமக்கு டேஞ்சர் ஆகிடும். இந்த மிக்சஸில் ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் அதிகமாக இருந்ததுன்னா உடனடியாக வேலை செய்கிற இன்சுலினுடைய அளவுகளை மட்டும்தான் அதிகரிக்க முடியும். இது வந்து ஒரு செட்பேக்குன்னு தான் சொல்லுவாங்க இந்த மிக்சர்ஸில். தற்போதைக்கு சந்தையில் என்பிஹெச் வெர்சஸ் ரெகுலர், அதாவது எழுபது என்பிஹெச் முப்பது ரெகுலர் கலந்து இன்ஜெக்ஷன் கிடைக்குது. அடுத்தது insulin aspart seventy by thirty. இதில் இன்சுலின் அஸ்பார்ட் புரோட்டமின் செவன்டி பர்சன்ட்டும் சால்யூபிள் இன்சுலின் அஸ்பார்ட் தேர்ட்டி பர்சன்ட்டும் இருக்கும். அடுத்தது insulin aspart seventy five twenty five, அதாவது insulin aspart protamine crystal seventy five பர்சன்ட்டும் soluble insulin aspart twenty five பர்சன்ட்டும் சேர்ந்த கலவை இது. இந்த மாதிரியான மிக்சர்ஸ் இன்சுலின் வகை பொதுவாக ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை போட சொல்லுவாங்க. ஆசிரியரோட கருத்துப்படி என்னன்னா, இருக்கிற இன்சுலின் வகைகளில் இது பெஸ்ட்டு, இதுதான் சிறந்தது, இது சரியில்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லா இன்சுலின் வகையுமே சரியான வேலையை தான் செய்யுது. இது தனிப்பட்ட ஒருத்தருடைய இன்சுலின் அளவுகள், தேவைகள், அவருடைய வியாதியின் தன்மையை பொறுத்து மருத்துவரால் டோசேஜ் முடிவு பண்ணப்பட்டு கொடுக்கப்படுறதுனால நமக்கு ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். இன்சுலின்ல நாற்பது யூனிட் பெர் எம்எல், நூறு யூனிட் பெர் எம்எல் அப்படிலாம் இருக்கிற மாதிரி ஹையர் டோஸில் இரநூறு யூனிட் பெர் எம்எல், முந்நூறு யூனிட் பெர் எம்எல், ஐநூறு யூனிட் பெர் எம்எல் அப்படிலாம் கூட இருக்கு. ஒரு டைப் ஒன் டயபெட்டிஸோட இன்சுலின் தேவை ஒரு நாளைக்கு இரநூறு யூனிட் பர் எம்எலுக்கு தேவைக்கு மேலே போகும்போது இந்த மாதிரி அதிக டோஸ் யூனிட் பர் எம்எல் இருக்கிற இன்சுலினை யூஸ் பண்ணுவாங்க. இந்த அதிக டோஸில் பார்த்தீங்கன்னா ரெகுலர் வகை அப்படின்றது வந்து பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும், லிஸ்ப்ரோ வகை பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும் வேலை செய்யும். இந்த அதிக டோஸ், அதாவது அதிக யூனிட் பெர் எம்எல் இருக்கிற இன்சுலின் எடுக்கிறவங்க ஒவ்வொரு எம்எல்லையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் டோஸ் கூட போனாலும் லோ சுகர் ஆகிடும். ஸோ இந்த வகை இன்சுலின் பேலியோ டயட்டில் இருக்கிற டைப் ஒன் டயபெட்டிஸுக்கு சுத்தமாக பொருந்தவே பொருந்தாது.